அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனைகள் பகுதியில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் பிரார்த்தனை, நம்மிடம் இருந்துவிடக்கூடாதென்று நாம் விரும்புகின்ற சில பண்புகளான இயலாத தன்மை, சோம்பேறித்தனம், கோழைத்தனம், கஞ்சத்தனம் ஆகியவற்றை விட்டும், முதுமையின் காரணத்தினாலும் நோயின் காரணத்தினாலும் ஏற்படும் தள்ளாமையை விட்டும், உலகிலுள்ள மனிதகுலம் முழுவதுமே எதிர்கொள்ள இருக்கின்ற மரணத்திற்கு பிறகான முதல் விசாரணை களமாக இருக்கக்கூடிய மண்ணறையின் வேதனையிலிருந்தும் பாதுகாப்பு தேடும் வகையிலும், நமது உள்ளங்களுடைய உரிமைக்கு உரியவனாகவும் அவற்றின் காவல் அரணாகவும் இருப்பவனான ஏக இறைவன் அல்லாஹ் அவற்றை பரிசுத்தப்படுத்தி அதில் அவனை பற்றிய பயத்தை ஊட்டுமாறு உதவி தேடும் வகையிலும், மேலும் நாம் கற்கக்கூடிய எந்த துறை சார்ந்த கல்வியாக இருந்தாலும் அது நமக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் பலனளிக்கக்கூடிய வகையில் அமைவதற்கும் இறைவனை பற்றிய அச்சமும் அவனுக்கு கீழ்ப்படியாமல் நாம் நடந்தால் அதன் விளைவால் இறைவன் நமக்கு தர இருக்கின்ற தண்டனையை பற்றிய அச்சமும் நமது உள்ளங்களுக்கு வழங்கப்படுவதற்கும் மன திருப்தியுடனான சிறப்பான வாழ்க்கை முறை அமைவதற்கும் நாம் இறைவனிடம் மன்றாடி கேட்கக்கூடிய நமது வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் அங்கீகரிக்கப்பட்டு ஏற்கப்படுவதற்குமாக இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனை. ஸஹீஹுல் முஸ்லிமில் 5266வது செய்தியில் அபூ உஸ்மான் அந்நஹ்தீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் துஆவினை ஓதி அதிகமாக பிரார்த்தித்து வந்தார்கள். அந்த துஆ: அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசலி வல் ஜுப்னி வல் புக்லி வல் ஹரமி வ அஸாபில் கப்ர். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ மின் கல்பின் லா யஹ்ஷஉ வ மின் நஃப்ஸின் லா தஷ்பஉ வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. இதன் பொருள், எங்கள் இறைவா, உன்னிடம் நான் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கருமித்தனத்திலிருந்தும் தள்ளாமையிலிருந்தும் மண்ணறையின் வேதனையிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். எங்கள் இறைவா, என்னுடைய உள்ளத்தில் உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதை தூய்மைப்படுத்துவாயாக. அதை தூய்மைப்படுத்துவோரில் நீயே சிறந்தவன், நீயே அதன் உரிமையாளன், இன்னும் நீயே அதன் காவலன். எங்கள் இறைவா, நான் உன்னிடம் பயனளிக்காத கல்வியிலிருந்தும் உன்னை அஞ்சாத உள்ளத்திலிருந்தும் திருப்தி அடையாத மனத்திலிருந்தும் ஏற்கப்படாத பிரார்த்தனையிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.